ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய அமாவாசையானது ரொம்பவே அபூர்வமான ஒரு அமாவாசை தாங்க. மிகப்பெரிய அமாவாசையாக இருக்கக்கூடிய ஆடி அமாவாசை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய நல்ல ஒரு மாற்றங்களையும், 12 ராசிக்காரர்களும் அதனால் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. தமிழ் மாதங்களில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை புனிதமான ஒரு மாதமாக நம்ம வந்து கருதுகிறோம். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது ஆன்மீக விழாக்களுக்கும் விசேஷங்களுக்கும் நிறைந்திருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் தான் இருக்குது. இதில் மிக முக்கியமானது தாங்க ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. காரணம், ஆண்டு முழுவதுமே அமாவாசை வந்தாலும் கூட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக வந்து கருதுகிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை விரதத்தை வந்து கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. காரணம் பார்த்திங்கன்னா, இந்த ஆடியில தான் தட்சாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கமானது ஆரம்பிக்கும். அப்போ தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக பித்ருலோகத்தில் இருந்து புறப்பட்டு வரக்கூடிய ஒரு மாதம். பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்து அவங்களுடைய சந்ததியினரை பார்த்து வாழ்த்திட்டு வந்து போவாங்க. அதாவது இந்த ஒரு நாளில் நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடுகளும் தர்ப்பணங்களும் செய்யும் பொழுது அதை அப்படியே வந்து அவங்க வந்து நேரடியாக வந்து ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் ஆடி அமாவாசையை ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டிற்கான ஆடி மாத அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி என்று வந்திருக்குங்க. அமாவாசை திதியானது ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்று மாலை 3:50 தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 4:42 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதுக்கு காரணம், பொதுவாக அமாவாசை பௌர்ணமி ஆகிய நாட்களில் கிரகநிலைகளானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் அமாவாசை ஏற்படக்கூடிய 4ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறது நம்ம முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறமா அந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசி நேர்கள் இப்போ அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி சிம்ம ராசியில் புதனுடைய வக்ர பயிற்சியானது ஆரம்பமாகுது. ஆகஸ்ட் 16ஆம் தேதியன்று சூரியன் சிம்மத்தில் பயிற்சியாகிறாரு. அதாவது ஆவணி மாதத்தினுடைய தொடக்க நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகத்தில் புதனுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னியில மாற்றத்தையும் ஏற்படுத்துறாங்க. கூடவே ஆகஸ்ட் 26ஆம் தேதியன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் 29ஆம் தேதி கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வு அப்படின்னு நிறைய விஷயங்களானது ஏற்பட இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ஆகஸ்ட் மாதத்துல சனி சூரியனுடைய இணைவுகளும் சமசப்தம யோகமும், ராகு மற்றும் சூரியனுடைய இணைவுகளும், அதன் மூலமாக ஷாடஷட யோகமும் வந்து ஏற்படுது.
இது போல் நிறைய யோகங்களும் இந்த மாதத்தில் வந்து இருக்குது. ஸோ அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதன் அடிப்படையில் மிதுனம் ராசி நேயர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நிதானத்தை மட்டும் இழக்காத ராசிக்காரங்கன்னா அதை மிதுன ராசி நேயர்களாக தாங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். விடாமுயற்சியோடு நீங்கள் ஈடுபட்டு நிறைய காரியங்களில் வந்து வெற்றியும் வந்து பெறுவீங்க. மேலும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நேர அமைப்புகள் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்த வர அதிகாரம் செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் பகையானது கூட ஒரு சிலரிடம் வந்து ஏற்படலாம். ஸோ மற்றவங்களுக்காக பொறுப்புகளை மட்டும் எதையும் ஏற்றுக்காதீங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் அப்படிங்கிறது அப்பப்போ ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாமே முன்னேற்ற பாதையை நோக்கி வந்து செல்ல ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான ஒரு போக்கானது உங்களுக்கு வந்து இருக்க போகுது. எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய திறமைகள் அனைத்தும் பளிச்சிடக்கூடிய ஒரு அற்புதமான நேர அமைப்புகள் தான் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகநிலைகளுடைய மாறுதல்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட மீண்டும் வந்து உங்கள் கூட வந்து சேருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் கூட இந்த டைமில் வந்து நடக்க இருக்குது. கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுடைய இருவருக்கிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவதில் அதிக அளவு ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. இது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா விருந்தினர்களுடைய வருகையானது இருக்கும். மரியாதை மதிப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்தஸ்தானது அதிகரிப்பதற்கும் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் காணப்படும். மிதுனம் ராசியுடைய பெண்களே, இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய விடா முயற்சியானது நிறைய காரியங்களில் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை வந்து அடையிற வரைக்கும். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். ஸோ இதற்கு எந்த விதமான தட்டுப்பாடுகளும் வந்து இருக்காது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு வாக்கு வன்மையால் எல்லா விதமான காரியங்களும் வந்து உங்களுக்கு சுபமாகவே முடிவடையும். அதாவது எல்லா நன்மைகளுமே நீங்கள் வந்து கிடைக்க பெறுவீங்க. பணவரவு உங்களுக்கு மன திருப்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் புதிய நபர்களுடைய அறிமுகமானது உங்களுக்கு இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எதுலேயுமே முன்னேற்றமானது இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் வந்து மிதுன ராசி நேயர்கள் வந்து இருக்க போறீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக வந்து நடக்க ஆரம்பிக்குங்க.
வாகனங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. ஏன்னா வாகனங்களின் மூலமாக மட்டும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புகளானது நிகழலாம். கண்டிப்பாக வாகனத்தை வந்து உபயோகப்படுத்தக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ட்ராவலில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்குமோ அது எல்லாமே நீங்கள் வந்து செய்துக்கோங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்காக தாங்க இருக்குது. நிதி நிலைமையும் உங்களுக்கு சீர்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கள் ஆரம்பிச்சிடும். எதுலேயுமே முழு முயற்சியோடு நீங்கள் ஈடுபடுவீங்க. இது வரைக்கும் பார்த்தது மிதுன ராசி நேயர்களுடைய பொதுவான பலன்கள் அமாவாசைக்கு பிறகு அடையக்கூடியது. எப்போதுமே ஒவ்வொரு ராசியுமே மூன்று விதமான நட்சத்திரங்களை உள்ளடக்கி இருக்கும். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு மிதுனம் ராசியை உடைய மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய நட்சத்திர நேயர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் ஒரு சிலருடைய கருத்துக்களானது மாறுபாடு அடையலாம். அதாவது மற்றவர்களை எதிர்த்து பேசாமல் நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாணவர்களாக இருக்கீங்கன்னா எவ்வளவு திறமையாக நீங்கள் படிச்சீங்கனாலுமே கூட பாடங்கள் வந்து கடினமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதை வந்து இந்த நேரத்தை தளர விடாமல் நீங்கள் தொடர்ந்து வந்து படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்கும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை உடைய மிதுனம் ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய பலன்கள் பார்க்கையில் அடுத்தவங்களோட ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லையும் வாக்குவாதங்கள்லையும் உங்களுக்கு தாங்க வெற்றி கிடைக்கும். மேலும் பணவரவு இந்த நேரம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலுமே கூட அடுத்தவரை வந்து நம்பாதீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போன்ற சூழ்நிலைகளில் மிதுனம் ராசி நேயர்கள் ரொம்பவே தைரியமாக வந்து இருக்கணுங்க. புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உடைய மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கண்டிப்பாக இருக்கும். போட்டிகளானது கூட குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் புதிய புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடு அடைவதற்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். முடிவில் உங்களுக்கு வெற்றி தாங்க கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய பணிகளை ரொம்பவே திருப்திகரமாக வந்து செய்து முடிப்பீங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்னதான் அமாவாசைக்கு பிறகு கிரக நிலைகள் மாற்றம் அடைந்தாலுமே கூட உங்களுடைய சூழ்நிலைகளும் வந்து மாற்றம் அடையும். அந்த வகையில் மிதுனம் ராசி நேயர்கள் அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகளை எல்லாம் சந்திக்க போறீங்க, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய அனைத்து நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு ஸ்ரீரங்கநாதரை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே வந்து விலகி இன்பங்களானது தேடி வரும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக புதன் மற்றும் வியாழன் அமைந்துள்ளது. இந்த தினத்தில் உங்களுடைய அனைத்து விதமான சுபகாரியங்களையும் நீங்கள் வந்து தாராளமாக செய்துக்கலாம். அதிர்ஷ்டகரமான தினங்களாக 11 மற்றும் 12ஆம் தேதி காணப்படுகின்றது. இந்த பதிவில் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களை பற்றியும் மிதுனராசினியர்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.